சான்றோர்கள் அனைவரையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். திருப்பள்ளி எழுச்சி என்பது மாணிக்க வாசக பெருமான் சிவபெருமானை துயில் எழுப்புவதாக பாடிய பத்து அருட்பாடல்களின் தொகுப்பாக உள்ளது. இது திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள எட்டு தொகுதிகளில் ஆறாவது திருமுறையாக விளங்குகிறது. மார்கழி மாத விடியற்காலையில் இறைவன் திருப்பெருந்துறையில் பள்ளி கொண்டிருக்க அடியவர்கள் அவரை எழுப்பி அவர் திருவருளை வேண்டி கேட்கும் பாவனையில் அமைந்ததுதான் இந்த பதிகம். இந்த பதிகத்தை புறப்பொருள் அகப்பொருள் என பிரித்து கூறலாம். புறப்பொருள் பற்றி வெளிப்படையாக பார்த்தால் இது விடியற்காலையின் இயற்கை எழிலை வர்ணித்து பூங்குயில்கள் கூவுதல், கோழி கூவுதல், சங்குகள் ஒலித்தல், நட்சத்திர ஒளி மங்குதல் போன்ற நிகழ்வுகளை கூறி திருப்பெருந்துறை உறை சிவபெருமானை பள்ளியிலிருந்து எழுந்தருள வேண்டுகிறது. அகப்பொருள் பாடல்களின் உண்மையான நோக்கமானது இறைவன் உறங்குவது அல்ல, நம்முடைய ஆன்மாவில் குடிகொண்டிருக்கும் அஞ்ஞானம், அதாவது அறியாமை என்னும் உறக்கத்தை நீக்கி ஞானம் என்னும் விழிப்பை உண்டாக்க இறைவனை வேண்டுவதே அகப்பொருள். இறைவன் துயிலெழுவது போல நமக்குள் இருக்கும் சிவ தத்துவத்தை நாம் விழித்தெழ செய்ய வேண்டும் என்ற தத்துவத்தை இது வலியுறுத்துகிறது. திருப்பெருந்துறைக்கும் மாணிக்க வாசகருக்கும் உள்ள தொடர்பை பற்றி இனி பார்க்கலாம். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டில் அமைச்சராக இருந்தபோது குதிரை வாங்க சென்ற பணத்தை கொண்டு திருப்பெருந்துறையில் சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார். இத்தலத்தில்தான் சிவபெருமான் குருந்த மரத்தடியில் குருவாக வந்து மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்து ஆட்கொண்டார். எனவே இப்பதிகம் முழுவதும் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என்ற விழிப்பு இடம்பெறுகிறது. பக்தி நிலைகள நிலைகளாக காணும்போது இப்பதிகத்தின் ஒவ்வொரு பாடலும் இறைவனை அணுகும் அடியார்களின் பல்வேறு பக்தி நிலைகளையும் குணாதிசயங்களையும் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. இறைவனை அடையும் வழிகளாக இசை வழி, அறிவு வழி, உணர்ச்சி வழி, சரணாகதி வழி என பிரித்து இசை வழியினர் வீணையர் யாழினர் இன்னிசை பாடி துதித்தல் எனவும், அறிவு வழியினர் ரிக் போன்ற வேதங்களை தோத்திரம் செய்து இயம்புதல் என்றும், உணர்ச்சி வழி என்பது களிப்புடன் தொழுதல், துயரால் அழுதல், பரவசத்தால் துவழுதல் என்றும், சரணாகதி வழி என்பது சென்னி மீது அஞ்சலி கூப்பி முழுமையாக சரணடைதல் என பல்வேறு வழிமுறைகளை காட்டுகிறது.
இதேபோல் திருப்பள்ளி எழுச்சி சைவ சித்தாந்தத்தின் பல அரிய தத்துவங்களை எளிமையாக எளிமையான வார்த்தைகளில் விளக்குகின்றது. இறைவன் தேவர்களால் கூட அறிய முடியாத பெரும்பொருளாக இருந்தும் எங்களுக்கு மிகவும் எளிமையானவனாக வந்து ஆட்கொண்டான் என்ற கருணை தத்துவத்தை உணர்த்துகிறது. அடியவர்களின் பாவங்களை தீர்க்க இறைவன் காட்டுவது அதிசயமான ஆற்றல். அது சாதாரண உலக நியதிக்கு அப்பாற்பட்டது. இது மட்டுமல்ல, இறைவன் பூதங்கள் தோறும் நிற்கின்றான், அண்ட சராசரம் அனைத்திற்கும் உயிராய் இருக்கின்றான் என்ற பரம்பொருளின் ஒருமைத்தன்மையை விளக்குகின்றது. மேலும் இறைவன் அடியவர்களின் கண்ணகத்தே நின்று களிதரும் தேன் போலவும் பிறவி பிணியை நீக்கும் கடல் அமுது போலவும் இனிமையான பேரின்பத்தை தருபவன் என கூறுகிறது. இன்று நாம் சிந்திக்க இருக்கும் மாணிக்க வாசக பெருமானின் திருப்பள்ளி எழுச்சியின் நான்காவது பாடல் இறைவனை நாம் எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் அவன் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வான் என்ற பேருண்மையை நமக்கு உணர்த்துகிறது. மார்கழி மாத அதிகாலை அதிகாலையில் திருப்பெருந்துறை திருக்கோயிலில் பெருமானை துயில் எழுப்ப பக்தர்கள் எல்லோரும் திரண்டுள்ளனர். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பக்தி நிலையுடன் கூடியிருப்பதை மாணிக்க வாசகர் கண்ணால் கண்டு அதை பாடலாக வடிக்கின்றார். இந்த பாடல் வழிபாட்டு முறைகள் பலவாக இருக்கலாம், ஆனால் அன்பின் இலக்கு ஒன்றே என்பதை வலியுறுத்துகிறது. கோயிலை சூழ்ந்திருக்கும் கூட்டத்தில் ஒரு பிரிவினர் பற்றி கூறும்போது இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் என வீணை, யாழ் போன்ற இசைக்கருவிகளை மீட்டி இசையின் வழியே தங்கள் உணர்ச்சிகளை பக்தியாக வெளிப்படுத்துகின்றனர் என்பதை நமக்கு எடுத்துக்காட்டுகின்றார். இசை என்பது மனத்தின் மொழியை கடந்து ஆன்மாவுடன் நேரடியாக பேசக்கூடிய ஒரு கருவி. பக்தி என்பது அறிவினால் மட்டும் நிறைவடைவதில்லை, அதற்கு உணர்ச்சியின் உந்துதலும் வேண்டும். இசை அந்த உணர்ச்சியை பாய்ச்சுகிறது என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றார். இன்னொரு சாரார் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் என ரிக் வேதம் போன்ற வேத மந்திரங்களை ஓதியும் தோத்திர பாடல்களை பாடியும் இறைவனை புகழ்கின்றனர். இது அறிவு வழியான வழிபாடு. இறைவன் ஒரு வேடனின் எளிய இசையையும் கேட்கின்றான், வேத பண்டிதரின் ஆழமான அறிவு கூற்றையும் ஏற்றுக்கொள்கின்றான் என்ற உண்மையைத்தான் இங்கு நாம் கற்றுக்கொள்கின்றோம். வழி எதுவானாலும் சமர்ப்பிக்கும் இதயமே முக்கியம். இதற்கு ஒரு நிகழ்வை எடுத்துக்காட்டலாம்.
ஒரு இசைஞானி இருந்தார். அவர் தினமும் யாழ் மீட்டி இறைவனை பாடுவார். ஒரு நாள் கோவிலில் இருந்த வேத பண்டிதர் அவரை பார்த்து, நீ வெறும் இசையால் இறைவனை அடைய முடியாது, வேத மந்திரங்களே சரியான வழி என்கின்றார். ஞானி அன்று இரவு கண்களை மூடி யாழை மீட்டி பாடத் தொடங்கினார். சிறிது நேரத்தில் பண்டிதர் வேதங்கள் ஓதி அடைய முடியாத ஓர் ஆழ்ந்த அமைதியை அந்த இசையில் உணர்ந்தார். அப்போது இறைவன் அங்கே தோன்றி, இசையே என் நாதம், உனது அறிவு என் இருப்பை உணர்த்தும், ஆனால் இவனது இசை என்னையே ஆட்கொள்ளும் என்று கூறி அறியாமையை போக்கினார். இதிலிருந்து வழிபாட்டில் ஆத்மார்த்தமான ஈடுபாடு இருக்கிறதா அல்லது வெறும் சடங்குகள் இருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டியது. அடுத்ததாக மலர் வழியான சரணாகதி தத்துவம் பற்றி அடுத்த வரிகளில் கூறுகிறார். அடுத்த கூட்டத்தினர் கைகளில் மலர் கொத்துக்களை ஏந்தி வந்துள்ளனர். துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால். மலர்கள் மென்மைக்கும் தூய்மைக்கும் அடையாளம். ஒரு அழகிய மலர் அது வாடிவிடும் என்று தெரிந்தும் இறைவனின் பாதங்களில் வைக்கப்படுகிறது. அதுபோல நம்முடைய குறுகிய வாழ்நாளை இறைவனுக்கே அர்ப்பணி அர்ப்பணிக்கும் தியாகத்தின் அடையாளம் இது. மலர் அர்ச்சனை என்பது வெறும் சடங்கு அல்ல. என்னுடைய அழகும் மென்மையும் வாழ்நாளின் நிலையாமையையும் உனக்கே என்று சரணடைவதை குறிக்கிறது. இது ஒரு நிகழ்வின் மூலம் புலப்படுத்தலாம். ஒரு ஏழை பெண்மணி தினமும் தன் வீட்டில் பூத்த ஒற்றை துளசி இலையையோ அல்லது காட்டுப்பூவையோ பறித்து தன் இஷ்ட தெய்வத்தின் சிலைக்கு அர்ச்சனை செய்வாள். பெரிய செல்வந்தர் ஒருவர் தினமும் தங்க மலர்களால் அர்ச்சிப்பார். ஒரு நாள் செல்வந்தரின் அர்ச்சனைகள் அத்தனையும் மண்ணில் விழ அந்த பெண் கொடுத்த ஒற்றை இலையும் பூவும் மட்டும் சிலையோடு ஒட்டிக்கொண்டன. உள்ளத்தின் தூய்மையை பார்க்கிறானே தவிர கொடுக்கப்படும் பொருளின் விலையை பார்ப்பதில்லை இறைவன். அந்த பெண்ணின் மென்மையான மலர்கரங்கள் அவன் உள்ளத்தின் தூய்மையை காட்டின. புற தூய்மைக்காக பல கோடி மலர்களால் அர்ச்சிப்பதை காட்டிலும் அன்பால் பிணைக்கப்பட்ட ஒற்றை மலரே இறைவனுக்கு உகந்தது என்பதை இந்த வரிகளின் மூலம் புலப்படுத்துகின்றார். அடுத்து உணர்ச்சி பிரவாகத்தின் மூலம் இறைவனை அடைய இந்த பக்தி கூட்டத்தில் மிகவும் உணர்வு பூர்வமான பிரிவினர் இருக்கிறார்கள். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் என்ற வரிகளில் ஒரு பிரிவினர் அமைதியாக கைகூப்பி தொழுகின்றனர் என்று கூறுவது நன்றி மற்றும் சரணாகதியின் வெளிப்பாடு. மற்றொரு சாரார் அழுகையர், தங்கள் பாவங்களையும் பிறவி துயரங்களையும் நினைத்து விம்மி விம்மி கண்ணீர் விடுகின்றனர். இந்த கண்ணீர் ஆத்மாவின் துயரை கழுவும் நீராகும். ஒரு கதையில் ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு ஏழை பெண்மணி தன் துயரங்களை நினைத்து விம்மி விம்மி அழுதபடி இறைவனை தொழுதாள். அருகில் ஒரு அரசன் பக்தி பாடல்களை பாடி அமைதியாக கைகூப்பி வணங்கினான். இறைவன் தன் பரிசுகளை அந்த அழுத பெண்மணிக்கு மட்டுமே வழங்கினார். அரசன், ஐயனே, நான் எவ்வளவு பக்தியோடு அமைதியாக வணங்கினேன், அவளுக்கு மட்டும் பரிசா என்று கேட்டார். இறைவன் சொன்னார், அரசனே, நீ அமைதியாக தொழுதாய், ஆனால் உன் அழுகை உன் உள்ளத்தின் வெளியே வராததால் உன் பாவங்கள் வெளியேறவில்லை. இவ் இவளோ தன் துயரங்களை துயரங்களை பாவங்களை கண்ணீர் மூலம் வெளிப்படுத்தி விட்டாள். அதனால் அவள் உள்ளம் சுத்தமானது. கண்ணீர் என்பது பக்தியின் உச்சக்கட்ட உண்மை வெளிப்பாடு. இன்னும் சிலர் இறைவனின் பேரருளை தா தாங்க முடியாமல் பரவசத்தில் உடலும் மனமும் துவண்டு, அதுதான் துவள் கையர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டார் இல்லைங்களா, தரையில் விழுந்து வணங்குகின்றனர். இந்த மூன்று நிலை நிலைகளும் மனித மனம் இறைவனை எதிர்கொள்ளும் வெவ்வேறு உணர்ச்சி பரிமாணங்கள். இவை அனைத்தையும் இறைவன் ஏற்றுக்கொள்கின்றார். இறுதியாக அடியார்களில் சிலர் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் என காணப்படுகின்றனர். தலை என்பது அறிவின் இருப்பிடம், அகங்காரத்தின் மையம். தலையில் கைகூப்பி வணங்குவது என்பது என் அறிவு, என் கௌரவம், என் அகந்தை அனைத்தும் உனக்கே அர்ப்பணம் என்று முழுமையாக சரணடைவதை குறிக்கிறது. ஒரு பக்தர் எப்போதும் தலைகுனிந்து செல்வார். ஏன் எப்போதும் தலைகுனிந்திருக்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர் சொன்னார், நான் என்னை பற்றிய கர்வத்தை, அறிவை, நான் பெற்ற பட்டங்களை அனைத்தையும் என் தலைக்குள் வைத்திருந்தேன். இறைவனை சரணடையும் போது அவற்றையெல்லாம் நான் அவனது பாதத்தில் காணிக்கையாக்கி விட்டேன். இப்போது கர்வமில்லாத என் தலையை நிமிர்த்த தேவையில்லை. இது வந்து முழு சரணாகதியின் உச்சநிலை எனலாம். இந்த அத்தனை வகையான பக்தி கோலங்களையும் ஏற்றுக்கொண்டு திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே என மாணிக்கவாசகர் இறைவனை அழைக்கின்றார். இத்தனை மகத்தான பக்தி கூட்டத்தின் மத்தியில் வீற்றிருக்கும் இறைவனே, என்று பாடுகின்றார். இறுதி அடியில் மாணிக்கவாசகர் தன்னுடைய தனிப்பட்ட ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார். என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று பாடுகின்றார். வீணையர், வேத விற்பனர், அழுவோர் என தகுதியான பலர் இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருக்கு மத்தியில் எளியவனாகிய என்னையும் வலிய வந்து ஆட்கொண்டவனே, எனக்கு மட்டும் ஒரு சிறப்பான கருணையை காட்டி என் உள்ளத்தில் உறங்கி கிடக்கும் நாணத்தை விழித்தெழ செய்ய நீ எழுந்தருள வேண்டும் என்று வேண்டுகின்றார். இதன் மூலம் இறைவன் உலகத்திற்கே பொதுவானவன் என்றாலும் ஒவ்வொரு பக்தனுக்கும் அவன் தனிப்பட்டவன். அவன் காட்டும் அருள் ஒவ்வொருவருக்கும் விசேஷமானது என்ற தத்துவத்தை மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துகிறார். நாமும் நமது அஞ்ஞானம் என்னும் உறக்கத்திலிருந்து விழித்தெழ இறைவனின் இன்னருளை வேண்டி எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று பிரார்த்தித்து நன்மை பெறுவோம் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.